ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பையன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து ஒரு சில இதை வந்து நம்ம யோசிக்கணும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் நம்மளால் ஒரு சில விஷயங்களில் நம்மளால் ஏற்றுக்கிறதுக்கான இதாக இல்லை அப்படிங்கிறப்போ அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அதுக்கான ஒரு காரணங்கிறது நம்ம யாரையும் வந்து சொல்ல முடியாத காரணங்களாக தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறதுக்கான பக்குவத்தை நம்ம தான் வந்து ஏற்றுக்கணுமே தவிர மற்றவங்க யாரும் ஏற்றுக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே அதெல்லாம் நம்மளால் வந்து மாற்றிக்க முடியாத மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தோன்னே, நீங்கள்லாம் சொல்கிறதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைங்களா, நான் அதெல்லாம் தகுந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியாமல் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் மாற்றிக்கிறதுக்கான ஒரு டைமாக வந்து இல்லை அப்படிங்கிறப்போ அதெல்லாம் சரியான ஒரு இதாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே கரெக்டு தான், நான் இல்லைங்களா, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியுதோ இல்லையோ அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு இதாக இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம அதுக்கான ஒரு விஷயத்த வந்து சரியான ஒரு பக்குவத்தில் வந்து ஏற்றுக்கிட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னோடனே கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதெல்லாம் வந்து தகுந்த காரணங்களாக நம்ம வாழ்க்கையில் வந்து எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு சரியான ஒரு விஷயமா இல்லை, இதுக்கு தகுந்த மாதிரி இது இருக்கா, இல்லை அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சொல்கிறதுக்கான ஒரு காரணத்தமாக எடுத்துக்கிறோமா என்னங்கிறத நீங்கள் தான் ஒரு விஷயமா வந்து ஏற்றுக்கணுமே தவிர நாங்கள் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா எப்போதுமே மற்றவங்களால ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளால் வந்து சொல்கிறதுக்கோ சொல்லாமல் இருக்கிறதுக்கோ நம்மளால் கரெக்டான ஒரு வேலை வந்து நம்ம ஒரு சில விஷயங்களில் வந்து ஏற்றுக்கிறதுக்கான இதுங்கிறது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே கரெக்டு தான். ஆனால் வந்து நம்மளுக்கு எல்லாரையும் எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து சரி பண்ண முடியுமா சரி பண்ண முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கான ஒரு இதாக இல்லை அப்படின்னோடனே அதெல்லாம் கரெக்டு தான். நீங்கள் யார் யாருக்கு எந்தெந்த விஷயத்தில் என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து சரியாக வந்து செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு நீங்களே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து இது பண்ணிக்கோங்க அப்படின்னோடனே அதெல்லாம் கரெக்டு தான். நான் வந்து இதுக்கு மேலே எந்த விஷயத்துலையும் நான் வந்து பேசுகிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே அதெல்லாம் கரெக்டு தான்.
நீங்கள் என்ன வேணுமோ அதை வந்து யோசிக்காமல் ஒரு சில விஷயங்களை வந்து செஞ்சிடுறீங்க. ஆனால் அதெல்லாம் செஞ்ச விஷயத்தில் பின்னாடி நம்ம நினச்சி பார்த்தோன்னா எதுலேயுமே வந்து நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்க முடியாமல் தான் போயிட்டுருக்க மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு ஓகே தான், அதெல்லாம் இல்லாமல் இல்லை. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் வந்து சரி பண்ணிக்க முடியுதா, இல்லை அவங்களுக்காக நம்ம வந்து ஏன் வந்து ஏற்றுக்கணும், பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களாக இருக்கிறப்போ அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி ஓகே விடுங்க, அதெல்லாம் யோசிச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நம்மளே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இல்லாமல் அது அதுக்கான காரணங்களை நம்ம அது அதுக்கான ஒரு இதாக வச்சுக்கிட்டோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம எதுவும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கிறேன். ஆனால் அதெல்லாம் நம்மளால் வந்து செய்ய முடியலை அப்படிங்கிறப்போ அதில் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பிடிச்சதும் இருக்குது, பிடிக்காததும் இருக்குது. அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு டைமாக இல்லைங்கிறப்போ கரெக்டான ஒரு விஷயமா தான் வந்து ஏற்றுக்கிறது மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி ஓகே, நீங்கள் அதெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க. நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம.